செங்கோட்டை முப்புடாதி அம்மன் கோவில் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கண்ணாட்சி முப்புடாதி அம்மன் கோவில் வைகாசி கொடை விழா கடந்த 27ஆம் தேதி திருக்கால் நாட்டு நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஸ்ரீ முப்புடாதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதனையொட்டி காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பெண்கள் கோவிலில் முளைப்பாரியை சுற்றி வந்து கும்மி பாடல்கள் பாடினர். பின்னர் கோவிலில் இருந்து முளைப்பாரி ஊர்வலம் தொடங்கியது. இதில் திரளான பெண்கள் தலையில் முளைப்பாரியை சுமந்து ஊர்வலமாக சென்று குண்டாற்றில் முளைப்பாரியை கரைத்தனர்.